எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போகுமே.
மாப்பிள, ஒரு நிமிஷம், என் பிள்ளைகளை இப்ப கூப்பிடு. ஏம்னி, ஏம்னி. பாட்டி, எல்லாரும் அந்த பக்கம் தான் இருக்காங்க. சித்தப்பா, வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். எல்லாரும் அங்கதான் உட்கார்ந்து முறுக்கு பணியாரம்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க சித்தப்பா. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். என்னது இது? மாப்பிள்ளைக்கு அறிமுகப்படுத்தலாம்னு பார்த்தா அங்க விட்டாரு. அப்படின்னா எல்லாரும் அங்கதான் இருக்காங்களோ? சரி சரி, எப்படியோ அறிமுகமான சரிதான்.
எம்மா, கூப்பிட்டியோ?
ஆமாம்மா, நீங்க இருக்க. மாப்பிள்ளை வந்திருக்காருமா, அவர்ட்ட வந்து ஏன் அறிமுகப்படுத்திக்கலாம்னு நினைச்சிட்டு கூப்பிட்டேன். இவ்வளவு லேட்டா வருது. அவர் வந்தோடனே மச்சான் வாங்க, எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்க வேண்டாமா? பாயசத்தை கூட வாய்க்குள்ள ஊத்தி நேரம் எந்திரிச்சிருக்கோம். இப்படியே கூட கூட வராம வீட்டுக்குள்ள இருந்துட்டு லாஸ்ட் இடத்துல வருது. போச்சு போச்சு, இப்ப மாப்பிள்ளை பார்க்க முடியாம போச்சு. இங்கே இருமா, நான் போய் மாப்பிள்ளை கூட்டிட்டு வரேன்.
மாப்பிள்ளையா? அம்மைக்கு வேற வேலை இல்லை. அவரை இது வரைக்கும் யாருன்னு கூட தெரியாது. இப்பதான் திடீர்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. அதுக்குள்ள மாப்பிள்ளை அது இதுன்னு அம்மா சொல்லிட்டு இருக்கா. அவரை எதுக்கு நான் பார்க்கணும்? எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏய், சித்தப்பா வந்திருக்காங்க பாருங்க. ஐ, சித்தப்பா. நீங்க தான் எங்களுக்கு சித்தப்பாவா? ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம், அப்படியா? ரொம்ப thanks. உன் பேர் என்ன?
என் பேரு பூமாரி. இவ்வளவு நாளா நீங்க எங்க இருந்தீங்க?
நானா வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அப்ப எதுக்கு பாட்டி உங்களை தேடிக்கிட்டே இருந்தாங்க? நீங்க வந்திருக்கலாம்ல.
சித்தப்பா, நீங்க தொலைஞ்சு போயிட்டீங்களோ?
ம், என்னைய பாட்டி தான் தொலைச்சிட்டாங்களாம். இப்போ நானே கண்டுபிடிச்சு வந்துட்டேன்.
அப்படியே சித்தப்பா, அப்படின்னா இனிமேட்டு நீங்க இங்கதான் இருப்பீங்களா?
ம், ஆமா, இதுதானே என் வீடு.
ம், சரி சித்தப்பா. நம்ம இனிமே ஜாலியா இருக்கலாம். தோட்டத்துக்கு போலாம், அங்க பழம் பறிச்சு சாப்பிடலாம். வீட்ல இருந்தாலும் ஜாலியா விளையாடலாம். நீங்களும் எங்க கூட சேர்ந்துருங்க.
ம், நீங்க சேர்த்துக்கிட்டா சரி.
நாங்க சேர்த்துக்கிடுவோம். எங்களுக்கு விளையாட எத்தனை பேர் வந்தாலும் ஓகே தான்.
ம், அப்ப சரி. சரி, உன் பக்கத்துல இருக்க பொண்ணு யாரு?
இவதான் யாழினி, எங்க சித்தி. அன்னபூர்ணி பாட்டி இருக்காங்கல்ல, அவிய மக தான் இவ.
ஓ, அப்படியா? ஹாய் யாழினி.
ஹாய் மச்சான். ஏய் யாழினி சித்தி, உனக்கு மச்சானா இவிய? ஆமா, எங்க மாமா பையன்லாம் எனக்கு மச்சான் தான். ஆனந்த் மச்சான் எப்படி அதே மாதிரி தான் இவியெல்லாம் எனக்கு. மச்சான், நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கே.
மாமா, நல்லா இருக்கீங்களா மாமா? நீங்க எப்ப வருவீங்க, எப்ப வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன். எங்க அம்மா நீங்க வரத நேத்துல இருந்து சொல்லிட்டே இருந்தாலா, எனக்கு ஒரே சந்தோஷம்.
ஓ, அப்படியா? நீ யாருமா?
என் பேரு அனு மாமா. எங்க அம்மா தான் செல்லம்மா. நான் உங்க அக்காவோட மகா.
ஓஹோ, அப்படியா?
ஆமா மாமா.
ஆமா, இங்க நிக்கிற மத்த சின்ன பிள்ளைல யாரு?
இவதான் சின்னதரமா, மாமாவோட மகா.
ஓஹோ, அப்படியா? அதனால தான் அவங்க அம்மா மாதிரியே இருக்கா.
ஆமா, Dress கூட அதே மாதிரி தான் போடுவா. அதோ அங்க பக்கத்துல நிக்காளே, அவ தான் சத்யா. லட்சுமணன் மாமா இருக்காவல்ல, அவிய மகா. அது பக்கத்துல நிக்கிறது என் தங்கச்சி, அவ பேரு கனி. இதோ இங்க நின்னு முறுக்கு தின்னுட்டு இருக்காளே, இவ தான் சுவானி. ஏல அஜய், சரணுங்க அவனையும் மாமாக்கு காமிச்சிடலாம். அவன் அவங்க அம்மா சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காவல, அதை எடுத்துட்டு ஊர் சுத்திட்டு இருக்கான். வந்தோடனே சித்தப்பாக்கு காமிச்சு கொடுக்கலாம். மாமா, ஸ்வீட் சாப்பிடுறீங்களா மாமா?
சாப்பிடலாம். ஆனா இவ்வளவு ஸ்வீட்டை பார்த்த உடனே வயிறே நிறைஞ்சு போச்சே.
எங்களுக்கு ஸ்வீட் தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க வாரதா சொன்ன உடனே நிறைய ஸ்வீட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ஒரே பயங்கர ஹாப்பி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என் பேரை சொல்லி எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
மாப்ள, அதுக்குள்ள சாப்பிட வந்துட்டீங்களோ? வாங்க மாப்ள, என் பிள்ளை உங்களுக்கு காமிச்சு தரதுக்கு அங்க ஓடி வந்துட்டியே.
அத்தை பார்த்துட்டேன், யாழினி இங்கதான் இருக்கா.
அப்படியே பாத்துட்டீங்களோ? மாப்ள, நான் சொன்னது யாழினி இல்ல, யாமினி. என் மூத்த மாமா மாப்ள காலேஜ் ரெண்டாவது வருஷம் படிச்சிட்டு இருக்கா. பெரிய படிப்பு மாப்ள, வாங்க பாப்போம்.
பாட்டி, சித்தப்பா ஸ்வீட் சாப்பிடட்டும்.
சாப்பிடட்டும் சாப்பிடட்டும், என் பிள்ளைய பாத்துட்டு வந்து சாப்பிடட்டும். மருமகனே வாங்க மருமகனே, முதல்ல வந்து யாமினி பாத்துருங்க. மாமா ரொம்ப ஸ்வீட்டா பேசியாவல்ல. சித்தப்பா ஸ்வீட் தான், நீ முதல்ல முன்னாடி இருக்க ஸ்வீட்டை தின்னு. அடடா, இங்க தான் நின்னுட்டு இருந்தா, எங்க போன? யாமினிக்கு பொறுப்பு ரொம்ப அதிகம். ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணவே மாட்டா, ஓடிக்கிட்டே இருப்பா.
அத்தை ஓட்டப்பந்தயத்துல கலந்துட்டு இருக்காங்களா அத்தை?
குறும்பு மாப்ள. நான் சொன்னது என் மவ சும்மாவே இருக்க மாட்டான்னு சொன்னேன். எப்பவுமே ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பா. இப்ப கூட பாருங்க, நேத்தே சொல்லிட்டேன் மாப்பிள்ளை வந்தோடனே பாயசம் வச்சு கொடுக்கணும்னு சொல்லி. அதுக்காக தான் ஓடிப்பா மாப்பிள. அதைத்தான் சொன்னேன், என் மவ எப்போதும் ஓடிக்கிட்டே இருப்பா நீ.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி.
இருங்க மாப்பிள, இதோ கூப்பிடு.
ரொம்ப தான் பில்டப் போடுறாங்க. யார் அந்த பொண்ணு?
ஏமினிமா, ஏமினிமா.
தம்பி, என்ன தம்பி என்ன குளிக்காம நின்னுட்டு இருக்கா? முதல்ல போய் குளிச்சிட்டு வா தம்பி, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு, சாப்பிட்டுறலாம். உனக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்காவ தம்பி, மொத்தமா தான் சாப்பிடணுமா?
பெரிய மருமகனே, என் பிள்ளைய கொஞ்சம் மாப்பிள்ளை காமிச்சு கொடுத்துறியேனே.
அத்தை, நம்ம தம்பி இனி வீட்லயே தானே இருக்க போறான். எப்போ வேணாலும் அவளை பாத்துக்கிடல அத்தை. முதல்ல தம்பி சாப்பிடட்டும், பசியோட இருக்கான். தம்பி வாப்பா, குளிச்சுட்டு சாப்பிடலாம்.
ஐயா, எப்ப பார்த்தாலும் யாராவது மாப்பிள்ளை இழுத்துட்டு இழுத்துட்டு ஓடிடுறியாவே. ஏமனி பிள்ளை காமிச்சு கொடுத்துடலாம் முடியலையே. இவ எப்படி இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படி? மாப்பிள்ளை வந்திருக்காரு, அதை எதை கொடுத்து கவனிக்கணும்னு இல்லையே. பாயசத்தை முதல்ல ஊத்தி கொடுத்து அவருக்கு தனியா கவனிக்க சொல்லணும்.
தம்பி, உன்னோட பெட்டி பேக் எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சாச்சுப்பா. நீ சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடியாவு. எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து சாப்பிடலாம். அண்ணா, நான் குளிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஐயோ, அப்படியெல்லாம் முடியாதுப்பா. இன்னைக்கு நீ தான் முதல்ல சாப்பிடணும். உன்னை சாப்பிட வச்சு நாங்க எல்லாரும் அழகு பார்க்கணும்னு இருக்கோம். நீ சாப்பிட்ட பிறகுதான்ப்பா நாங்க சாப்பிடுவோம். நீ இன்னைக்கு அண்ணன் மடியில உட்காரணும், நாங்க எல்லாரும் உனக்கு ஊட்டி விடுவோம். ஐயோ வேண்டானே. இல்லப்பா, நீ என்னோட கடைக்குட்டி தம்பி. எங்க பாசம் என்னன்னு நீ இன்னைக்கு பார்க்கணும். அண்ணன் மடியில உட்கார்ந்துதான் நீ இன்னைக்கு சாப்பிடணும். என்ன, நான் பெரிய பையன் ஆயிட்டேனே. தம்பி, நீ அப்படிலாம் சொல்லாதப்பா. எங்க கண்ணுக்கு நீ இன்னும் காணாம போன 5 வயசு பையன் மாதிரி தான் தெரியுறா. நீ வளர்ந்தாலும் சின்ன பிள்ளைதான்ப்பா. சீக்கிரமா ரெடி ஆகு, சாப்பிடலாம். என்ன இந்த வீட்டுல எல்லாரும் இப்படி பாசத்தை கொட்டுறாங்க?
போ, இப்படி இல்லாம இருப்பாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு மடியில வச்சு சாப்பாடு ஊட்ட போறாங்களா? அவர் மடியில போய் உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு நான் என்ன குழந்தையா? பா, அன்பு தொல்லை தாங்க முடியல. முதல்ல அவனுக்கு ஒரு போனை போடுவோம். அவன் இல்லாம நம்மளால இங்க சமாளிக்க முடியாது.
ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா. ஹே கூஜா தூக்காதே வேறு எங்க கூஜா. நேற்று இல்லை நாளைக்கு இல்லை, எப்ப வந்த ராஜா? கோட்டை இல்லை கொடியும் இல்லை, அப்ப வந்த ராஜா. ராஜா ஹே ராஜா தி ராஜன் இந்த ராஜா. கூஜா தூக்காதே வேறு எங்க கூஜா. ஐயோ, வீடுங்க, மாடிங்க, படிங்க, எதையுமே காணோம், ஆட்டை விட்டாங்களா? என்னோட கனவுலாம் இதுதான். மாடி படியில ஸ்டைலா நான் இறங்கி வரணும். நாலு கேர்ள்ஸ் வந்து எனக்கு கோட் மாட்டி விடணும், கண்ணாடி மாட்டி விடணும், பேண்ட் மாட்டி விடணும். ஐயையே, சோ சேட். பேண்ட்ல மாட்டி விட வேண்டாம். ஷூ மாட்டி விட்டா போதும். அப்புறம் ஐயாக்கு டை மாட்டி விட்டு, சென்ட் அடிச்சு விட்டு அனுப்பி வைப்பாங்க. நைட் அதுக்குள்ள இவன் போன மட்டும் எடுத்து விட்டான். Who is the disturbance? ஏன் எதுக்கு இப்ப ஃபோன் போடுறியா? தேடிருப்பா, இது வரைக்கும் போன என்னன்னு ஒரு ஃபோன் பண்ணல. என் கனவை கெடுக்கிறதுக்காகவே ஃபோன் போட்டுருக்கான். அந்த ஃபோர் கேர்ள்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாதா? என்னன்னு கேட்டுட்டோம். ஹலோ சந்துரு, சொல்லுடா.
என்னது சந்துருவா? அது யாருடா?
ஓ சரிடா, ரைட்டா. சொல்லுடா சூர்யா. என்ன, எப்படி இருக்க? அந்த வீட்ல போய் செட்டில் ஆயிட்டியா?
சூப்பரா வந்து செட்டில் ஆயிட்டேன்.
என்னது, செட்டில் ஆயிட்டியா? இந்த வார்த்தைக்காக தானே இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். ஊர் சொல்றா, பார்த்து வந்துடுறேன். எனக்கு இடம் பார்த்துட்டியா? ஆமா, பண்ணை வீடு எப்படி இருக்கு? நான் தங்குற மாதிரி இருக்காடா?
ஆ, சூப்பரா இருக்கு அஸ்வினு. எனக்கு இந்த வீட்டுல ஏகப்பட்ட சொந்தக்காரங்க இருக்காங்க.
ஆ, அப்படியா? அப்ப ஜாலிதான். சரிடா, படிக்கட்டுல இருக்கா? கேர்ள்ஸ் இருக்காங்களா?
எல்லாம் இருக்குடா, உனக்காக தான் வெயிட்டிங். உடனே கிளம்பி ஓடி வா.
இதுக்கு தானே சொன்னேன், கூடயே வரேனே, நீ தான் விட்டுட்டு போயிட்ட. இப்பயே உனக்கு போல. பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு ஒரே நிமிஷத்துல ஓடி வந்துடுறேன்.
சரிடா, சீக்கிரமா வா, உனக்காக தான் வெயிட்டிங்.
I am coming. ஐ, சூர்யா வந்துட்டான். என் கனவு பலிக்க போகுது. சை, வீடா இது? சரியான குடிசை வீடு, குடிசை வீடு. போகும்போது ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் வாங்கி ஊத்தி இதை கொளுத்தி விட்டுட்டு தான் போறோம்.
அப்பாடா, அஸ்வின் வர போறான். அவன் வந்துட்டானா இந்த வீட்டுல எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிடுவான். நம்ம ஜாலியா இருக்கலாம்.
உள்ள யார் இருக்கியே? சூர்யா குழந்தை உள்ள இருக்கியல?
ஆ, வாங்க வாங்க.
குழந்தை நல்லா இருக்கீல?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். இந்த என் பக்கத்துல இருக்கானே இவன் என் மவன், பேரு அருண்.
அப்படியா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறந்துருச்சா? நான் நீங்க தான் உங்க ரெண்டு பேரோட குழந்தைன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி தான் இருப்பேன். சின்ன வயசுல கல்யாணம் முடிஞ்சிட்டு பிள்ளையும் பெத்துட்டேன். நான் யார் தெரியுமா? உங்க அப்பாவோட தம்பி இருக்காவல்ல, அவியலோட மூத்த மகனோட பொண்டாட்டி.
ஓ அப்படியா? அப்படின்னா நீங்க என்னோட அண்ணி.
ஆமா ஆமா ஆமா, அண்ணிதான் அண்ணிதான். நான் அங்க வச்சு இன்ட்ரடியூஸ் ஆக முடியல, அதான் என் மகனை கூட்டிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கு வந்தேன்.
சரி அண்ணி.
அப்புறம் குழந்தை, இவ்வளவு நாளா வெளியூர்ல இருந்திருக்கிய, ஏதோ வேலைகளை பார்த்துட்டு இருந்தீங்களா? பணம் எல்லாம் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்கு அண்ணி.
ஆ, சரி சரி. அப்புறம் என் மவன் ஹீரோ சைக்கிள் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, வாங்கி கொடுத்துடணும்.
ம், சரிங்க அண்ணி.
அப்புறம் குழந்தை, என் கையால உங்களுக்கு நிறைய பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். நான் எல்லாமே நல்லா ருசியா சமைப்பேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ, சரிங்க அண்ணி.
நீங்க குளிங்க, நான் வெளியே போறேன்.
ஆ, சரிங்க அண்ணி.
சித்தப்பா, எனக்கு நீங்க ஹீரோ சைக்கிள் வாங்கி தந்துடணும்.
ம், சரி சரி, வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
வரட்டு.
வந்த உடனே சைக்கிள் வாங்கி தாங்கன்னு கேக்குறாங்க. இப்படி இல்லாம இருப்பாங்க. ஒரு ஒருத்தரும் இந்த வீட்டுல ஒரு ஒரு மாதிரி தான் இருக்காங்க. போக போக தெரிஞ்சுக்கலாம்.
மருமகனே, மருமகனே.
ஆ, வாங்கத்த.
மருமகனே, என் மவளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தல நான் எவ்வளவு முயற்சி பண்ணிட்டே இருந்தேன். கிட்ட வரும்போதெல்லாம் ஓடிடுறிய. யாராவது வந்து வந்து இழுத்துட்டு ஓடிடுறியாவ. நான் இப்பவே பாத்துட்டு இருந்தேன். உங்களுக்காக தான் பாயசத்தை கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டு இருக்கா. அதான் உங்களுக்காக கையோட இப்ப கூட்டிட்டு வந்தேன். ஏமனிமா, இங்க வாமா, வா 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 வா. மச்சாமா, இவர்தான் சின்ன மச்சான். எப்படி இருக்கீங்கன்னு கேளுமா.
ம், கேக்கேன். எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்களா? ஏதோ மூணாவது மனுஷனை கேக்குற மாதிரி கேக்குறா. மச்சாமா, மச்சான். வா மாமே மோய். எப்படி இருக்கீங்க மச்சான்? நீ உரிமையை கேளு.
ம், மச்சான் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேங்க.
ஐயா, நீங்க ஏமனி பத்தி வாங்க போங்கன்னு சொல்லக்கூடாது. கொழுந்தியார் மாப்பிள, கொழுந்தியார். உங்களுக்கு கட்டிக்க போற உரிமை இருக்கு. அதனால வாங்க போங்கன்னு கூப்பிடக்கூடாது, வா போன்னு பேசுங்க.
ஆ, சரிங்க அத்தை.
சரி மாப்பிள, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இதோ வந்துடுறேன்.
எம்மா.
பேசுமா, மச்சான் பேசிட்டு இருந்தா வந்துடுறேன்.
மச்சான் என்ன?
ஒன்றும் இல்லை, உங்க அம்மா தான் ஏதோ பேச சொல்லிட்டு போறாங்க. உனக்கு ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா?
ம், பேசலாம் ஒன்றும் இல்லை, நான் போறேன்.
ம், அவங்க அம்மா நல்லா கலகலன்னு பேசுறாங்க, இந்த பொண்ணு பேசவே மாட்டேங்குது. பா, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. டேய் அஸ்வினு, எப்படா வருவ?
ஏனே, இந்த வீட்டை நீங்க ரொம்ப நாளா வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? இன்னையில இருந்து நீங்களே யூஸ் பண்ணிக்கங்க. நானே இந்த வீட்டை கொளுத்தி விட்டு போலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நீங்க அடிக்கடி ஆசைப்பட்டு வந்து இந்த வீடு வேணும்னு கேப்பீங்களா? அதனால தான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேனே. இன்னையில இருந்து நீங்களே யூஸ் பண்ணிக்கங்க.
அப்படியா? இந்த வீடு இல்லைன்னா நீ ரோட்ல தானே நிக்கணும்.
No, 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 no. நம்ம லைஃப் இன்னையில இருந்து பிரகாசமாயிடுச்சுனே. ஏன்னா சூரியன் எங்க வாழ்க்கையில வந்து உதிச்சிருக்கு.
என்னப்பா நீ உதிச்சிருக்கு குதிச்சிருக்குங்க?
ஆமாண்ணே, சொன்னா புரியாது. வாழ போறேனே, வாழ போறேன். ராஜா, ஹே, ராஜா, தி ராஜா, நின்ன ராஜா. கோட்டையில்லை, கொடியும் இல்லை. அப்ப வந்த ராஜா.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்? சரி, இந்த வீட்டை நம்ம குடோன் மாதிரி யூஸ் பண்ணிப்போம்.
கௌதமி, ஏலே.
என்னல?
ஏலே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியுமா?
யார்ல வந்திருக்காவ?
சின்ன வயசுல தொலைஞ்சு போன எங்க சித்தப்பா வந்திருக்காவ.
என்னது, சின்ன வயசுல தொலைஞ்சு போன சித்தப்பாவா? எப்ப தொலைஞ்சு போனாவல?
அது ஏன் 5 வயசா இருக்கும்போதே தொலைஞ்சு போயிட்டாவலாம். இன்னைக்கு தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்காவ.
ஆ, அப்படியா?
ஆமாலே, எங்க வீட்ல எங்க சித்தப்பா வராவன்னு விதவிதமா சமைச்சுலாம் வச்சிருக்காங்க தெரியுமா? எங்க வீடே இப்போ திருவிழா கொண்டாட்டமா இருக்கு. வாழ வந்து எங்க சித்தப்பா பாரா.
ஏல, என்னெல்லாம் சமைச்சிருக்காவ?
பிரியாணி, சிக்கன், மட்டன், எறா, சொரா, நண்டு, அது இதுன்னு என்னென்னமோ செஞ்சிருக்காவ. அப்புறம் அதிரசம், முறுக்கு, பணியாரம், சீடைன்னு என்னென்னமோ செஞ்சு வச்சிருக்காவல. லிஸ்ட் சொன்னா இன்னைக்கு முடியாது, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு.
ஆ, உங்க சித்தப்பா என்ன அவ்வளவா திம்பாவ?
எங்க சித்தப்பா திங்கிறதுக்கு மட்டும் இல்ல, நாங்க எல்லாரும் திங்கிறதுக்கு தான். நீயும் வாழ, உனக்கு தாரேன். வந்து முதல்ல எங்க சித்தப்பா பாரேன். அஜய், பூமாரி வரலையா? அவளா வரல. இன்னைக்கு எங்க வீட்ல இருந்து யாருமே விளையாட வர மாட்டோம்.
என்னல சொல்றா?
நான் இன்னைக்கு ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சேன். எங்க வீட்டுக்கு எங்க சித்தப்பா வந்திருக்காங்க. சின்ன வயசுல காணாம போன சித்தப்பா. அதனால இன்னைக்கு முழுக்க நாங்க எங்க வீட்ல தான் இருப்போம், விளையாடலாம் வர மாட்டோம். நானே கௌதம கூட்டிட்டு போய் எங்க சித்தப்பா காட்டலாம்னு கூப்பிட வந்தேன்.
என்னது, சின்ன வயசுல காணாம போன சித்தப்பாவா?
யார் அது? நானும் பார்க்கணும். அப்ப வாங்க, நம்ம எல்லாரும் போய் சித்தப்பாவை பார்க்கலாம். ஆ சரி. ஏ அஜய், உங்க சித்தப்பா எப்படி இருப்பாவ?
வந்து பாருங்க தெரியும். ரெண்டு பேரும் எங்க போறீங்க? துர்காக்கா, அஜய் வீட்டுக்கு உங்க சித்தப்பா வந்திருக்காங்களாம். அதுவும் ரொம்ப வருஷம் கழிச்சு. அதான் நாங்க போய் பார்க்க போறோம். கௌதம், அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல? அவங்க வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் எங்கேயுமே வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட உங்க ரெண்டு பேரையும் எங்கேயுமே வெளியே விளையாட அனுப்பாதன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் இப்ப வெளியே போனா என்ன அர்த்தம்? ஒழுங்கா ரெண்டு பேரும் வீட்ல இருங்க. அம்மா வந்ததுக்கு அப்புறம் வேணா கேட்டுட்டு எங்க வேணாலும் போங்க. அதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் வெளியே விட்டா அம்மா என்னதான் திட்டுவாங்க. எக்கா, நாங்க போயிட்டு அஜயோட சித்தப்பாவை மட்டும் பார்த்துட்டு ஓடி வந்துறியோமே. ரொம்ப நேரம்லாம் அங்க நிக்க மாட்டோம், உடனே வந்துருவோம்.
துர்காக்கா, எங்க சித்தப்பா வந்திருக்காவ. ப்ளீஸ்க்கா, எங்க சித்தப்பா கிட்ட உங்க ரெண்டு பேரையும் காமிச்சிட்டு உடனே அனுப்பிச்சு விட்டுரு.
ஆஹா, எங்க அம்மா என்னைய தான் திட்டுவாங்க. நான் வர வரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் வெளியே விளையாடவே போக கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. கௌதம், ஒழுங்கா ரெண்டு பேரும் வீட்ல இருங்க. அம்மா வந்தா என்னைய தான் திட்டுவாங்க. ஏக்கா ப்ளீஸ்க்கா. சொன்னா கேளு கௌதம். அம்மா வந்ததுக்கு அப்புறம் வேணா கேட்டுட்டு போய் உங்க சித்தப்பாவை பாரு. ஆஹா, நான் இப்பவே போய் பார்க்க போறேன். அஜய், வாழ போவோம். கௌதம், கௌதம் நில்லு.
எக்கா, அவன் ஓடிட்டான்.
சரி, அவன் போனா போட்டும், நீயும் பின்னாடியே போயிடாத, வீட்ல இரு. அம்மா வந்தா ரெண்டு பேரும் வீட்ல இல்லனா எனக்கு தான் திட்டு விழும்.
எக்கா, அவ மட்டும் போயிட்டால, நானும் போறேன்.
சொன்னா கேட்க மாட்டியா? அம்மா வந்ததுக்கு அப்புறம் வேணா கேட்டுட்டு யார் வேணாலும் எங்க வேணாலும் போங்க, அதுக்கு முன்னாடி போக கூடாது. நீங்க போனா அதுக்கும் சேர்த்து அம்மா என்னதான் திட்டுவாங்க. உள்ள போ.
சாரி.
இந்த கௌதம் சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டான்.
ஏன் தான் இப்படி பண்றானோ? அப்படி யார் தான் வந்திருக்காங்க? அவ்வளவு முக்கியமானவங்களா அவங்க? ஏன் தான் அவன் சித்தப்பாவை பார்க்கறதுக்கு இவன் இவ்வளவு வேகமா ஓடுறான்னு தெரியல. அம்மா வந்தா என்னதான் திட்டுவாங்க.
ஓ my God, இவ்வளவு ஐட்டமா? நான் ஒருத்த மட்டுமே இவ்வளத்தையும் எப்படி சாப்பிடுறது? ஆஹா, என்னால முடியாது. தம்பி, அப்படிலாம் சொல்லாதப்பா. நீ எல்லாத்தையும் நல்லா திருப்தியா சாப்பிடணும் தான் அம்மா எல்லாத்தையும் செய்ய சொல்லியிருக்காங்க. மதியத்துக்கு ஆட்டுக்கறி அடுப்புல கொதிச்சுட்டு இருக்குதுப்பா. என்னது, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு மதியம் வேற சாப்பிடணுமா? ஆமா தம்பி, நல்லா சாப்பிடணும். இத்தனை வருஷமா உனக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட எங்களால கொடுக்க முடியல. அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு உன்னைய தடபுடலா கவனிக்க போறோம். ஐயோ, இவ்வளத்தையெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் தான் சாப்பிடுவேன்.
ஐயா சூர்யா, உனக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு சாப்பிடியா. அதுக்கு மேல நீ சாப்பிடண்டாம். ஆனா எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாரு.
அம்மா, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும்.
அப்ப சரி மாப்பிள்ளை, நாங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டட்டுமா?
ம், வேண்டாத்தே, நீங்களும் எல்லாரும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிடுறேன்.
ஆ சரி மருமகனே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.